பாஸ்கல் இரண்டாம் வாரம் மே மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நற்செய்தி வாசகம் புனித யோகம் எழுதிய நற்செய்தி இருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினைந்து முடிய இயேசு கல்லிலேயே கடலில் கடந்து மறுகரைக்கு சென்றார்

இவர்கள் நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்றுமொழியாக இருநூறு தினாலயத்திற்கு அப்பம் வாங்கியாலும் ஒரு சிறு தொன்னும் கிடைக்காது என்றார் அவருடைய சீதருள் ஒருவரும்

மக்கள் இருந்த ஐந்து வாக்கு தொகை அப்பங்களில் இருந்து எஞ்சிய சேகரித்து சீடர்கள் பன்னிரண்டு கூடைகளில் நிரப்பினார்கள் இயேசு செய்த அரும் அடையாளத்தில் கண்ட மக்கள் உலகிற்கு வருகிறது இறைவாகின உண்மையில் இவரே ஏற்றார்கள் அவர்கள் வந்து தம்மை பிடித்துக் கொண்டு போய் அரசராக போகிறார்கள் என்பதை உணர்ந்து மீண்டும் தனியாக மலைக்கு சென்றார் ஆண்டவரின் அருள்வாக கிறிஸ்துவின் உமக்குத்துவ